தேவையில்லாத பேசுவாங்க. சிவா திருச்சிற்றம்பலம். அரகர நம பார்வதீபதே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா. ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுவானாய். அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரா திருவையாறா தென்தில்லை மன்று நுள்ளாடி போற்றி, எங்களுக்கு ஆறுமுகனாய் போற்றி, நாடக மது அரசே போற்றி, கூட இளம் குருமணி போற்றி, திருக்கழுகுன்றில் செல்வா போற்றி, பொறுப்போனத்த அரசே போற்றி, புகழை கண்ணின் கூரன் காண்க, அவளும் தானும் உடனே காண்க, பற்று பற்று ஒன்று இங்கு அரியேன் போற்றி, குற்றாலத்து கூத்தா போற்றி, கோகழி மேவி கோவே போற்றி, ஈங்கோய் மலையம் எந்தாய் பாங்கால் பயணித்த அழகா போற்றி, கடம்பூர் மேவி விடங்கா போற்றி, தென்தில்லை மன்று உள்ளாடி போற்றி, எங்களுக்கு ஆறுமுகனாய் போற்றி, திருக்காலத்தி தேவா போற்றி, ஒரு கம்மருவாய் ஒளியே போற்றி, பராய்த்துறை மேவிய பரனே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, சீரா பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி, ஆறாத இன்பம் அருளும் அலை போற்றி, காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் தில்லை பொன்னம்பலம் சிவசிதம்பரம். குரு வழிபாடு. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமோ நம. திருச்சிற்றம்பலம். நால்வர் பெருமக்கள் துதி. திருச்சிற்றம்பலம். பூழியர்கோன் வெப்பழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த சிரா நதி போற்றி, வழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமணி திருவாத ஊரார் திருத்தாள் போற்றி. திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம். தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான் மறை சொம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்தார் நால்வர் பொற்றாயும் உயிர் துணையே.
திருச்சிற்றம்பலம். மெய்கண்டார் துதி. ஈராண்டில் சிவஞானம் பெற்றிருந்த மெய்கண்டார் நேத்தால் போற்றி. நாராண்ட பல்லடியார்க்கு அருள் புரிந்த அருள் நெஞ்சு நற்றால் போற்றி. சீராண்ட தில்லை நகர் உமாபதியார் செம்பதும திருத்தால் போற்றி. சீராண்ட தில்லைநகர் உமாபதியார் செம்பதும திருத்தால் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். நாயன்மார்கள் துதி. பேயே என்ன புறச்சுவன் பிணக்குநூல் பிழையனைத்தும் பிழையன்றி வாயென்ன சைவ சித்தாந்த வழிசேரி அதீத வாழ்வில் போயன்மை அஞ்செழுத்தும் திருநீரும் கண்ணிலையும் பொருளாக கொண்ட நாயன்மார்கள் திருக்கூட்டம் பணிந்திரஞ்சும் பெரும் பேறு நான் பெற்றேன் ஆனால். திருச்சிற்றம்பலம். திருமுறையின் ஆசிரியர்கள் இருபத்தேழு பேர் துதி. திருஞான சம்பந்தர், வாகீசர், சுந்தரர், வாதவூரர், மற்ற திருமாளிகை தேவர், சேந்தனார், கருவூரார், தெள்ளு பூந்துருத்தி நம்பி, கருஞான கண்டராயிட்டர், வேணாற்றடிகள் வாழ்ந்த திருவாலி அமுதனார், மருவு புருடோத்துமர், சேதுராயர், மண்ணு திரு ஆலவாயார், ஒரு காரைக்கால் அம்மையார், ஐயடிகள், சேரமான், ஒளிர்கீரர், கல்லாடனார், ஒன்கபிலர், பரணர், மெய் உணர் இளம்பெருமானோடு ஓங்கும் அதிரா அடிகளார், திருமேய பட்டினத்து அடிகளோடு நம்பி ஆண்டார் நம்பி சேக்கியாரும் திருமுறைகள் பன்னிரெண்டும் அருள் செய்த தெய்வீக தன்மையூரே. திருச்சிற்றம்பலம். திருமுறையின் சிறப்பு. திருமுறையே சைவ நெறி கருவூலம், தென்தமிழின் தேன்பாகு ஆகும். திருமுறையே கைலேசன் சிவபெருமான் செவிமடுத்த செந்தமிழ் வேதம். திருமுறையே நடராசன் கரம் பறந்த எழுதிய அருள் தெய்வ நூலாம். திருமுறையே சொக்கேசன் மதி பலிவாய் மலர்ந்து அருளும் சிறப்புற்றாமால். திருச்சிற்றம்பலம். தில்லை பொன்னம்பலம் சிவ சிதம்பரம். விநாயகர் பெருமான் வழிபாடு. பிடியதன் போது ஓமை பலமிகு கரியது வடிகொடு தனது அடி வழிபடும் அவரிட கடிகணபதி மத அருளினல் மிகு கொடு. கடிகணபதி மத அருளினல் மிகு கொடு வடிவினர் பயிர்வழி பலமுறை இறையே. திருச்சிற்றம்பலம். அருணகிரிநாத பெருமாள் திருவடிகள் போற்றி. கைத்தள்ள நீரைதனில் அப்பமொடு அவள் போரி கப்பிய கரிமுகன் அடிபேயே. கற்றிடும் அடியவர் புத்தியில் உரைபவர் கற்பகன் என கடித்தே மத்தமும் மதியமும் வைத்திடும் மரன் மகன் மற்பொருள் தீரல் புய மதையானே. மத்தள வயிறனை உத்தமே புதல்வனை மற்றவை மலர் கொடு பணிவே. முத்தமிழரகினை முற்படுகிறதன முற்பட எழுது புதல்வோனே உட்புறம் எரிக்கிற அச்சிவன் உறவே அச்சது பொறித்தது அதிதீரா அத்துயர் அது பொது சுத்திர மணிப்பன் அப்புணம் மகனிட இபமாகி அப்புற மகளுடன் அச்சரு முருகன் அத்தனை மரமர பெருமாளே பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரம். வள்ளி தேவசேனா சமேத சிவசுப்பிரமணிய சுவாமிக்கு அரோகரம். உன்னை ஒழிய ஒருவரையும் நம்புகிறேன், பின்னை ஒருவரை யான் பின் செல்லேன். பன்னிருக்கை கோலப்பா வானோர் கொடிய வினைகள் தீர்த்து அருளும் வேலப்பா செந்தில் வாழ்வே. அஞ்சு முகம் தோன்றும் ஆறு முகம் தோன்றும் வெஞ்சமரில் அங்கே என வேல் தோன்றும். நெஞ்சில் ஒரு கால் நினைக்கும் இருகாலும் தோன்றும் முருகா என்று ஓதுவார் முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசனே மகனே ஒரு கை முகன் தம்பியே நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கை தொழுவேன். சந்ததம் வந்த தொடராலே சஞ்சலம் துங்கி திரியாதே தந்த நெருட்டு உனை நானும் கண்டு கண்டறிந்து திரிவேனோ. தந்தையின் கொம்பை புணர்வானே சங்கரன் பங்கே சிவபாலா செந்திலன் கல்வி கதிர்வேலா தென்பரன் புள்ளி பெருமானே. வசனம் மிக வேற்றி மறவாதே மனதில் துயராற்றி உழலாதே. இசை பயிர் சதாச்சரம் மதாலே இகவர சௌபாக்கியம் அருள்வாயே. இசை பயிர் சதாச்சரம் அதாலே இகவர சௌபாக்கியம் அருள்வாயே. பசுபதி சிவாக்கியம் உணர்வோனே பழனி மலை வீட்டருளும் வேலா அசுரை சிறை மாற்றி மிகவாழ அமர சிறை மீட்ட பெருமானே. இசைப்பயில் கணா பெருமனானே இரம வாய்க்கும் அருள்வாயே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் அருள்மிகு யோகாம்பாள் தாகரம் அருள் தரும் அருள்மிகு ஆத்மநாப பெருமான் திருவடிகள் போற்றி. அழுது அழுது அரண் நடைந்திட்ட கருவாரை போக்கும் திருவாசகமருடைய வான் கலந்த மாணிக்க வாசகர் பெருமான் திருவடிகள் போற்றி. மாணிக்க வாசகர் அட்டகம். திருச்சிற்றம்பலம். சிவமே குருவாய் அருளும் வடிவும் புவிமேல் இது போல் அரிதற்கு அரிதா. சிவமே உருவாயமையாய வந்த மணிவாசகரி மலரடி போற்றி. திருவே உருவாயமையாய வந்த மணிவாசகரி மலரடி போற்றி. மாலை நீக்கி ஞானம் பூட்டி தீராவினைகள் தீர்த்தருள் செய்து பாரா உலக வாசல் திறக்கும் மணிவாசகரி மலரடி போற்றி. வாரா உலக வாசல் திறக்கும் மணிவாசகரி மலரடி போற்றி. நிலையா உலகில் நிலையை உணர்த்தி நிறைவாய் வாழ நெறி தந்து அருளே. மறையின் பொருளை எளிதாய் உரைத்த மணிவாசகரின் மலரடி போற்றி. மறையின் பொருளை எளிதாய் உரைத்த மணிவாசகரின் மலரடி போற்றி. இன்பம் துன்பம் இரண்டும் கலந்த எல்லை இல்லா ஆனந்த வெளியை என்னுள் காட்டிய எம் குருநாதன் மணிவாசகரின் மலரடி போற்றி. என்னுள் காட்டிய எம் குருநாதன் மணிவாசகரின் மலரடி போற்றி. மெய்யாய் அழுதால் சிவனை பெறலாம் உய்யும் உபாயம் இதுவென கூறி. மெய்யாய் வாழ்ந்து சிவமாய் நிற்கும் மணிவாசகரின் மலரடி போற்றி. மெய்யாய் வாழ்ந்து சிவமாய் நிற்கும் மணிவாசகரின் மலரடி போற்றி. மறவா நினையா குறையா மறையா தாயா அன்பை நாளும் பொழிந்து
மாயா மலங்கள் அறுத்தமையாலும்
மணிவாசகர் மலரடி போற்றி. மாயா மலங்கள் அறுத்தமையால் மணிவாசகரின் மலரடி போற்றி. இருளில் தோன்றும் மாதவன் போல என்னுள் முளைத்த ஞான சுடரே, வெளியே என்னையும் ஆண்டருள் செய்யும் மணிவாசகரின் மலரடி போற்றி. வெளியே என்னையும் ஆண்டருள் செய்யும் மணிவாசகரின் மலரடி போற்றி. ஒரு வாசகமும் அறியாத என்னை thiruvasagam எனும் தேனில் அழைத்து குருவாசகத்தால் உய்ந்திட செய்யும் மணிவாசகரின் மலரடி போற்றி.
ஒரு வாசகமும் அறியாத என்னை thiruvasagam தேரில் அமர்த்தி
குருவாசகத்தால் உய்ந்திட செய்யும் மணிவாசகரின் மலரடி போற்றி. மெய்யாய் அழுதா சிவனை பெறலாம் உய்யும் உபாயம் இதுவென கூறி. மெய்யாய்
வாழ்ந்து சிவமாய் நிற்கும்
மணிவாசகரின் மலரடி போற்றி. மெய்யாய் வாழ்ந்து
சிவமாய் நிற்கும்
மணிவாசகரின் மலரடி போற்றி. மணிவாசகரின் மலரடி போற்றி. திருச்சிற்றம்பலம். thiruvasagam. இந்த வார வழிபாடு இன்றைக்கு ஆரம்பம்னா ஒன்றாம் திருமுறை திருச்சிற்றம்பலம். உண்ணாமுலை உமையாலோடும் உடனாகிய ஒருவர் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ மன்னாந்தன அறிவித்திரள் மழலை முழவு அதிரோ அண்ணாமலை தொழுவார்வினை வழுவா வண்ணம் அருமே. அண்ணாமலை தொழுவார்வினை வழுவா வண்ணம் அருமே.
உண்ணாமுலை உமையாலோடு உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான்மல் திருமாமணி திகழ மண்ணாண்டன அறிவி திகழ் மழலை முழவதிரும் அண்ணாமலை தொழுவார்வின் அழுவாவண்ணம் வருமே. அண்ணாமலை தொழுவார் வழுவாவண்ணம் வருமே. திருச்சிற்றம்பலம். இரண்டாம் திருமுறை. மட்டியிட்ட புன்னையம் காணல் மணமயிலை கட்டியிட்டம் கொண்டான் கபாலீஸ்வரம் அமர்ந்தான். ஒட்டியிட்ட பண்பில் உரித்திர பல் கணக்கார்க்கு அட்டிட்டல் காணாதே போதியோ பூம்பாவாய். திருச்சிற்றம்பலம். மூன்றாம் திருமுறை. தும்மல் இருமல் தொடர்ந்த போதிலும் வெம்மை நரகம் திளைந்த போதினோ இம்மதினை கலந்து ஏதோ போதினோ அம்மையினும் துணை அங்கு எழுத்துமே. திருச்சிற்றம்பலம். நான்காம் திருமுறை. பூவினுக்கு அருங்கலம் பொங்கு தாமரை அவனுக்கு அருங்கலம் அரண் வந்து ஆடுகள். கோவிலுக்கு அருங்கலம் கோட்டம் இல்லது நாவினுக்கு அருங்கலம் நம சிவாயவே. திருச்சிற்றம்பலம். ஐந்தாம் திருமுறை. நெக்கு நீக்கு நினைபவர் நெஞ்சிலே முக்கம் இருக்கும் பொன்னடை புண்ணிய ஒக்கமிக்கவர் கோவம் நீர் கண்டு நக்கு நிற்பவர் அவர் தம்மை நானியே. திருச்சிற்றம்பலம். ஆறாம் திருமுறை. அப்பண்ணி அம்மணி ஐயனுனே அன்புடைய மாமன் மாமியும் நீ ஒப்புடைய மாதர் உன் பொருளும் நீ ஒரு குலமும் சுற்றம் ஓர் ஊரும் நீ உய்பனவும் உய்பனவும் தோற்றுவாய் நீ துணையாய நெஞ்சம் துரத்திப்பாய் நீ இப்பொன்னி இம்மணி இம்முத்துண்ணி இறைவன் நீரேருண்ட செல்வ நீயே இறைவன் நீரேருண்ட செல்வம் நீயே. திருச்சிற்றம்பலம். ஏழாம் திருமுறை. நெய்யும் பாலும் தயிரும் கொண்டு உச்சல் பூசை செய்யல் ஓத்தா கையில் ஒன்றும் கனமில்லை கயலடி தொழுதுயில் நல்லா ஐவர் கொண்டிங்கு ஆற்றாடி ஆய்புழி பட்டு அழுவேனுக்கு உயமாறொன்று அருளி செய்ய போன காந்தன் கதிர் உயிரே. உயமாறொன்று அருளி செய்ய போன காந்தன் கதிர் உயிரே. திருச்சிற்றம்பலம். திருத்தொண்ட தொகை. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவாரூரில் அருளி செய்த நாயன்மார்கள் பதிகம். ஆரூர வந்த அரசே போற்றி, சீரா திருவையாறா சந்தன சாந்தின் சுந்தரா போற்றி, சந்தனக்கரிய சிவமே போற்றி. அருள் தரும் அருள்மிகு அல்லியம் பூங்கோதை தியாகபெருமான் அருள் தரும் அருள்மிகு உத்தனம் கொண்ட பெருமான் தியாகராஜ பெருமான் வான்மீகநாத பெருமான் திருவடிகள் போற்றி. சந்தன சாந்தின் சுந்தரா போற்றி, சந்தனக்கரிய சிவமே போற்றி. தில்லைவாழ் வணக்கம் அடியார்க்கும் அடியே, திருநீரகன் பிள்ளையான் தன் குடிமார் அடியார்க்கும் அடியே. அள்ளி அடியே ஆரூரன் ஆரூர் அம்மானி தாயே. இலை மலிந்த நம்பி எழிப்பட்ட அடியே ஏனாதிநாதன் தன் அடியார்க்கும் அடியே. தலைமலிந்த சீர்நம்பி கண்ணப்பட்டு அடியே கடவூர் கலயன் தன் அடியார்க்கும் அடியே.
அரைமணிந்த தோள்
எல்லா அரைமலிந்த புனல் வந்த ஆலய அடியே ஆரூரன் ஆரூர் அம்மானி தாயே. உண்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியே முருகனுக்கு பொறுத்து அர்ப்பணிக்கும் அடியே. உண்மையே திருமாலை போவார்க்கும் அடியே ஒரு திருப்பு தொண்ட தன் அடியார்க்கும் அடியே. உண்மையே திருமேனி வழிபடாமல் தெளிவந்த தானே தம்மையால் அடிக்கடிக்கு பெருமாறு அடியே ஆரூரன் ஆரூர் அம்மானி தாயே. திருவிந்த சென்னையே சென்னையா கொண்ட திருநாள் கரையன் அடியார்க்கும் அடியே. திருநம்பி குலத்தில் அடியார்க்கும் அடியே பெருமிழலை குறும்படுக்கும் பேயார்க்கும் அடியே ஒரு நன்மையார் அடியார்க்கும் அடியே பொன்குணத்து காத்த மன்னன் நீலநத்தன் அடியே அருணந்தி நன்னந்தி அடியார்க்கும் அடி ஆரூரன் ஆரூர் அம்மானு தாரே. வம்பராவரி வந்து மனநார மலர் மதுமலனை கொண்டையார் அடியவர் பேரா எம்பிரான் சம்பந்தன் அடியார்க்கும் அடியே ஏயப்பன் கலிக்காம அடியார்க்கும் அடியே. கொண்ட புகழ் சென்றாட்டம் திருமேனி கொண்ட படி ஆரூரன் ஆரூர் அம்மானு தாயே. பொய்யடிமையில்லாத புலவர்க்கும் அடிய பொய்கரு துஞ்சிய புகச்சோழ கடிய மெய்யடிய நரசிங்க முனையனுக்கு அடிய திருச்சிறப்பு கடல்நாடு அதிபத்த கடிய கை கடிந்த வரிசிலைய கலிகம்பன் கலிய கயக்கட்டி வருகைக்கும் அடியார்க்கும் அடிய ஐயடிகள் பாடவர் கொள் அடியார்க்கும் அடிய ஆரூரன் ஆரூர் அம்மானு தாரே. கரைகண்டன் கயலடியிலே காப்பு கொண்டிருந்த கனம் புள்ள நம்பி காரிக்கும் அடியே திரை கொண்ட சிந்தையான் எழுதேலி வேண்ட நின்றத்தில் நெடுமாறு அடியார்க்கும் அடியே. துறை கொண்ட சொற்கவலம் இருநகத்தின் தோதி தொன்மையிலை வாயில் அடியார்க்கும் அடியே அரை கொண்ட வேல் நம்பி முனை அடுவ கடியே ஆரூரன் ஆரூர் அம்மானு தாரே. கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமான் காடவர் கொண்டாழுக்கின்ற அடியார்க்கும் அடியே பல சூழ்ந்த தார் வந்து இடங்கழிக்கும் தங்கி மன்னவனும் பெருந்துணைக்கும் அடியார்க்கும் அடியே. உடை சூழ்ந்த புளியதன் மேல் வரவாடாடி பொன்னடிக்க மனம் வைத்த புகழ்த்துணைக்கும் அடியே அரை சூழ்ந்த வேல் நம்பி போர் புலிக்கும் அடி ஆரூரன் ஆரூர் அம்மானு தாரே. பத்தராய் பணிவார்கள் எல்லாருக்கும் அடியே பரமனைய பாடுவார் அடியார்க்கும் அடி சித்தத்தை சிவன் பாட வைத்தார்க்கும் அடியே திரு ஆறு பிறந்தார்கள் எல்லாருக்கும் அடியே. ஒப்போது திருமேனி திருவார் அடியே உள்வீடு பூசிய முனிவருக்கும் அடியே அப்பாலும் மடித்தாண்டர் அடியார்க்கும் அடியே ஆரூரன் ஆரூர் அம்மானுக்காவே. மன்னிய சிம்மரைநாவன் இந்த ஊர் பூசன் பரிவளையல் மாணிக்கம் ஏசனுக்கும் அடி தென்னவனை உலகாண்ட செங்கனா தடிய திருநீலகண்டத்து பணனா தடிய என்னவன் அமரனடிய அறிவித்த தடைய இசைஞானி காதல் திருநாவலூர்க்கும் அன்னவன் அமாரூரன் அடிமைக்கு துவப்ப ஆரூரில் அம்மனுக்கு அன்பராவார். அன்னவன் அமாரூரன் அடிமைக்கு துவப்ப ஆரூரில் அம்மனுக்கு அன்பராவாரே. திருச்சிற்றம்பலம் தென்னாடுடைய சிவனை போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா
அருள் தரும் அருள்மிகு வேலியம்மன் தாயார் திருவடிகள் போற்றி.
போற்றி.
அருள் தரும் அருள்மிகு வேதநாயகி தாயார் வேதபுரீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி.
போற்றி.
கோஷமூர்த்திகள் திருவடிகள் போற்றி. ஸ்ரீதேவி பூதேவி தாயார் அருள் தரும் அருள்மிகு சசர வேங்கடேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி.
போற்றி. போற்றி.
நந்தியம் பெருமான் திருவடிகள் போற்றி.
போற்றி.
கருடாழ்வார் திருவடிகள் போற்றி. காவாய் கனக திரளே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். நந்தியம்பெருமான் வழிபாடு. அங்கையின் கைலை காக்கும் மகன்படி பெரும்பு மூன்று நம் குரு மரபிற்கெல்லாம் முதல் குரு நாதனாக செங்கையும் வேத்திரம் உலகம் படைத்த நந்தியன் சீரங்கி கமலம் போற்றி போற்றி. பொன்னார் புரிந்திட்ட பொற்சடை என்ன பின்னால் பிறங்க இருந்தவன் பேர் நந்தி. என்னால் தொழப்படும் எம்மிலை மற்றவன் தன்னால் தொழப்படுவார் இல்லை தானே. அப்பனை நந்தியை ஆறா அமுதினை ஒப்பினி வல்லலை ஊழி முதல்வனை எப்பரிசாயிரம் ஏற்றுமின் ஏற்றினால் அப்பரிசு ஈசன் அருள் பெறலாமே. திருச்சிற்றம்பலம். எட்டாம் திருமுறை thiruvasagam திருப்பெருந்துறையில் மாணிக்கவாசக பெருமான் அருளிச் செய்த சிவபுராணம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. திருவருட்பிரகாச வள்ளல் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.
ஐயா, நல்லா இருக்கிறீங்களா ஐயா?
ஆ, நல்லா.
உங்களை பார்க்கணுங்கிறதுக்கோசரமே இன்னைக்கு வந்தோம். ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து.
ஆமாம்.
அப்புறம் வந்து ஆ, ஐயா நல்லா இருக்கிறாங்க.
வரும்போது.
ஆஃபீஸ் போயிருக்காப்புல இன்னைக்கு. அதான் சரி, ஒரு பால்வாடி கூட்டிட்டு போவேன். இன்னைக்கு தேதி பார்த்தேன். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. நீங்கள் இன்னைக்கு.